நம்முடைய தாயுமானவர்கள் அவர்கள் எப்பவுமே தாயுமானவன் என்றாலே தாயும் ஆனவர் என்கின்ற அந்த சிறப்பு உண்டு, சிவபெருமானுக்கு உண்டு. அவர் மிக எளிமையானவர். இப்போ கூட அடுத்து இருபத்தி ஒன்பதாம் தேதி பிரான்ஸுக்கு போகிறார். இருபத்தி ஒன்பது தானே, அடுத்த அடுத்த மாதம் பதினெட்டு பிரான்ஸ் நாட்டுக்கு போகிறார். உலகம் சுற்றும் வாலிபராகவும் அவரும் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் அடிக்கடி வெளிநாடு போவர். மறைமலையடிகளாருடைய சிறப்பினை இங்கே நம்முடைய ஜெயபிரகாஷ் அவர்கள் வந்து பேசியிருக்கிறார்கள். கேப்டன் ஜெயபிரகாஷ் என்று பச்சையப்பன் கல்லூரியிலே புகழ்பெற்றவர். அவர் தான் அவரை பற்றி ஆராய்ச்சி செய்தவர். அவர் எப்பவுமே சொல்லுவார், பிரபாகரன் அந்த இடத்துல அந்த முனையில் சொல்லுவார். அவர் குருவி கருமங்கள்லாம் வருவாங்க, அந்த அறையில் நடக்கும். அவர் மறைமலையடிகளாரை பற்றி இங்கே பேசியிருக்கிறார்கள். மறைமலையடிகளாரை பற்றி பலர் இங்கே சொற்பொழிவாற்றிருந்தாலும் கேப்டன் ஜெயபிரகாஷ் அவர்கள் அவர்களை ஆராய்ச்சி செய்தவர். அவர் வந்து இங்கே மறைமலையடிகளாரை பற்றி பேசியிருக்கிறார்கள். மறைமலையடிகளாருடைய தமிழ் பற்றுக்கு ஒரு செய்தியை சொல்வார்கள். மறைமலையடிகளார் மேடையிலே பேசிக்கொண்டிருந்த போது ஒருவர் சொன்னாராம், மறைமலையடிகளார் அவர் பேசுகிற ஒரு அடிகளார் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார், ஒருவர் பேசுகிறார், மறைமலையடிகளார்களுக்கு கர்வம் அதிகம், கர்வம் அதிகம் என்று பேசுகிற பொழுது மறைமலையடிகளார் உட்கார், அப்படி பேசாதே என்று சொன்ன உடனே, பார்த்தீர்களா இதைத்தான் நான் சொன்னேன் என்று சொன்ன உடனே மறைமலையடிகளார் சொன்னாராம், நீ கர்வம் என்று சொல்லாதே, ஆணவம் என்று தமிழில் சொல் என்று சொன்னேன் என்று சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு மறைமலையடிகளாருக்கு தமிழ் பற்று. நீ கர்வம் கூட சொல்ல, அது ஆணவம் என்று தமிழ் படித்து சொல் என்று மறைமலையடிகளார் சொல்வார்கள். அதை போல மறைமலையடிகளாருடைய வழித்தோன்றல் நம்முடைய சாரதா நம்பியார் இருக்கிறார்கள். இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, நம்முடைய சாரதா நம்பியார் அவர்கள் இயலிசை நாடக மன்றத்தினுடைய பொறுப்பாளர்களில் ஒருவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்பது சமீபத்திய செய்தி. அவரும் நம்முடைய சென்னை நந்தனம் கலைக்கல்லூரியில் இருக்கக்கூடிய கருணாநிதி அவர்களும் அந்த இயலிசை குழுவிலே உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்று முறையாக அறிவிப்பு வரவில்லை என்றாலும் கூட அந்த செய்தி எனக்கு கிடைத்திருக்கிறது. இவர்களும் இயலிசை துறையிலே வந்திருக்கிறார்கள். அவங்களெல்லாம் அந்த மறைமலையடிகளாருடைய வழித்தோன்றல். ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நினைக்கிறேன், மறைமடி நான் முதன் முதல்ல மறைமலையடிகளார் பல்லாவரத்திலே இருக்கிறார் இருந்தவர் என்றாலும் கூட, அவருடைய இல்லம் இருக்கிறது என்றாலும் கூட, இவ்வளோ இலக்கிய கூட்டங்கள்லாம் நான் பேசியிருந்தார் கூட அந்த இடத்துக்கு நான் போனதில்லை. உண்மையை சொல்ல வேண்டும், கலைவாணர் சொல்ல வர வேண்டும் என்று நான் நினைத்தேன். அது எங்கே இருக்குன்னு கேட்டேன். உண்மை அதுதான் நிலவரம். பல பேருக்கு தெரியாது. சென்னையிலே இருந்தால் கூட மறைமலையடிகளார் இல்லத்தை நாம் அறிவதில்லை. எங்கே இருக்குன்னு கேட்கிற போது அந்த தெருவினுடைய பெயரை பார்ப்பதற்காக திரும்பினேன். சாவடி தெரு என்று இருந்தது. நான் உடனே அதிர்ந்து போய் என்ன சாவடி தெரு என்று இருக்கிறது என்று சொல்லிட்டு அவர்கிட்ட சாவடி தெருன்னு இருக்கு என்று சொல்லிவிட்டு அடுத்து எனக்கு நினைவோட்டம், என்ன மறைமலையடிகளார் தனித்தமிழ் பற்றாளர் வாழ்ந்த தெருவுக்கு சாவடி தெரு என்று இருக்கிறதே என்று அதே எண்ண ஓட்டத்திலே அன்னைக்கு அவருடைய அவர் அமர்ந்த இடத்தெல்லாம் இவர் காண்பிச்சார். மறைமலையடிகளார் எங்கே உட்காருவார், எப்போ முதல்ல அந்த தேகம் என்ற சொல் வந்தது, எப்படி அந்த நீலமிக அந்த இதில் மாற்றினாங்க என்ற செய்தியெல்லாம் அந்த இடத்தெல்லாம் காண்பித்தார் இவர். அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய கிளை நூலகம் எல்லாம் நாங்கள் பார்த்து வந்தோடனே இந்த எண்ணம் என்னுடைய உள்ளத்திலே ஓடிக்கொண்டே இருந்தது. இவரை நான் விடலை, தொடர்ந்து இடத்துல சொன்னேன். இவருக்கு அந்த உணர்வு இருந்தது. ஆகவே அது எப்படி சார் சாவடி தெருன்னு இருக்கும், அது இருக்கக்கூடாது என்று சொல்லிக்கொண்டே இருந்த உடனே இவரும் அதற்கு முயற்சி எடுத்தார். நம்முடைய தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் அவர்கள், இப்பொழுது இருக்கக்கூடிய அருள் அவர்கள் அதற்கு உறுதுணை புரிந்தார். அதனால் அதனுடைய பெயர் சாவடி தெரு என்று மாற்றப்பட்டு மறைமலையடிகளார் தெரு என்று இப்பொழுது இருக்கிறது என்கின்ற அந்த செய்தியை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். உண்மைதான். காரணம், அந்த முயற்சி நான் அதிகமாக எடுக்கல, எடுத்தவர் இவர் தான். ஆனால் அதை சொல்லி இப்படி இவ்வளோ ஆண்டுகள் சாவடி தெரு இருக்கிறதே என்கின்ற அந்த ஆதங்கத்தில் இவர்கிட்ட நான் சொ சொல்ல ஆரம்பித்தேன். அதை அவர் இது பிடிச்சுக்கிட்டார். அப்புறம் அருள்கிட்ட பேசுகிற போது அருள் அவருடைய பெருந்தன்மையோடு சொன்னார், அவர் முயற்சி பண்ணார் சார், நான் எடுத்துக்கிட்டு போனேன், அங்கே இருக்கிற அந்த எம்எல்ஏ கொஞ்சம் முயற்சியோடு நல்ல உணர்வுடையவர் சார், ஒத்துழைச்சார் சார், பேரை வாங்கி கொடுத்துட்டோம் சார் என்று அவர் தந்தையாருக்குரிய அந்த பாணியிலே அவரும் சொன்னார். தன் மேலே அந்த பெருமையை போட்டுக்கொள்ளாமல் இவங்கெல்லாம் முயற்சி பண்ணாங்க என்று சொல்லி அவருடைய வழித்தோன்றலே அந்த சாதனையை புரியக்கூடிய ஆற்றல் நம்முடைய தாயுமானவர்களுக்கு உண்டு. அவர் அதை செய்திருக்கிறார் என்பதை உங்களுடைய பலத்த கைத்தோட்டலால் அவருக்கு நாம் தெரிவித்துக் கொள்ள கடமை உண்டு. ஏன்னா மறைமலையடிகளாருடைய குடும்பம் இப்போ கூட அதை நாட்டுடைமையாக்க வேண்டும் என்று முயற்சி நடந்து ஆயிடுச்சா ஆயிட்டிருக்கு. அந்த இவர்கிட்ட வேற நம்ம இப்போ முத்து குமாரசாமி அவரிடத்துலேருந்து அதை தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம், அவருடைய மகன்கிட்டையும் அதை சொல்லிட்டு இருந்தோம். இப்போ அதை நிறைவேற்றி விட்டது என்று சொல்லி அதே மாதிரி கலைச்செல்வி அவர்களும் அதை முயற்சி எடுத்திருக்கிறார்கள். இன்னொன்று அதிலே ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னா, சாவடி தெருவை மாற்றி மறைமலையடிகளார் தெரு என்று வந்த உடனே அந்த வார்டுன்னு என்று இருக்கிறதே தமிழ்லன்னு அடுத்து ஒரு குற்றச்சாட்டு வருது. நம்ம இவ்வளோ போராடணும், அதுக்கு யாரும் வரல, அந்த வார்டுன்னு போட்டிருக்காங்களே தமிழில் என்று சொன்னவர் யார் என்று எனக்கு இவருக்கும் தெரியும், நான் பேர் சொல்ல விரும்பல. இப்படிலாம் கூட வந்தது. இருந்தாலும் எப்படியோ இந்த ஆர்வத்தோடு பார்க்கிறார்களே என்கின்ற அந்த ஒரு உண்டு. எதற்காக சொல்லுகிறேன்னா, மறைமலையடிகளார் தனித்தமிழ் இயக்கத்தினுடைய தந்தை இந்த சமுதாயத்திற்காக பாடுபட்டது. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிட்டாலும் இந்த விஷயத்தை சொல்லணுன்றதுக்காக சொல்கிறேன். பாடுபட்டது என்பது மறக்க இயலாத ஒரு செய்தி. அவருடைய வழித்தோன்றல் இங்கே வந்திருக்கிறார்கள். ஒரு மூன்று நான்கு ஐந்தாறு தலைமுறையினுடைய தொடர்ச்சி. அந்த மறைமலையடிகளார் இல்லத்தை பார்க்கிற பொழுது அவ்வளோ அற்புதமாக இருக்கிறது. அங்கே கூட கூட்டம் நடத்தணும்னு அடுத்த ஒரு கோரிக்கை வச்சேன். ஆனால் எனக்கு தெரியும் கூட்டம்லாம் இப்போ எப்படி இருக்குன்னு. இருந்தாலும் இவர் அதை சளைக்கலை, செய்வோம் சார் அப்படின்னார். என்னென்னா, ஆண்டுதோறும் அது காமராஜருடைய பிறந்த நாள் அன்று மறைமலையடிகளாருடைய இதுவும் பிறந்த நாளும் வருகிற காரணத்தால் சில இடர்பாடுகள் நமக்கு வருகிறது. ரெண்டு இடத்துலையும் போக முடியவில்லை. இருந்தாலும் இந்த ஆண்டும் இவர் அந்த நிகழ்ச்சியிலும் கடந்துக்கிட்டு அடுத்து நம்முடைய ரவி பாரதியினுடைய இல்லத்திலையும் நிகழ்ச்சியும் இங்கே இந்த ஆண்டு நடந்தது. எல்லாவற்றையும் செய்து கொண்டார். மிகச்சிறந்த ஒரு பண்பாளர், தொடர்ந்து பல அமைப்புகளுக்கு உதவக்கூடியவர். இன்னும் சொல்லப்போனால் நம்ம இலக்கிய அமைப்புகள்லாம் ஒருங்கிணைக்க வேண்டிய பணி இவரிடத்துல இருக்குது. எப்படியாவது ஐயா அவர்களிடத்துல, விஐடி அவர்கள்ட்ட சொல்லி இலக்கிய அமைப்புகள்லாம் பல அமைப்புகள் காணாமல் போய்விட்டன. எனக்கு தெரிந்து இன்றைய இன்றைய நிகழ்ச்சிகள் போதிய தினமணியில் இல்லை, இன்றைய நிகழ்ச்சிகள் போது இன்றைய தினமணியில் வரல, எந்த செய்தியும் இல்லை, நமது போடலன்னு இல்லை, அந்த செய்தியே இல்லை. இன்னைக்கு ஒரு காலகட்டத்தில் இலக்கிய சங்கமம்னு போட்டு எல்லாம் போடுவாங்க, வியாழக்கிழமை வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படி வரும் பார்ப்பாங்க. இதை நான் பலமுறை வைத்தியநாதன் அவர்களே என்கிட்ட சொல்லியிருக்கிறார், இலக்கிய அமைப்புகளெல்லாம் போனப்புறம் நம்ம தமிழை எங்கே வாழ வைக்க முடியும்னு, நம்ம சந்திக்கிறதுக்கு கூட இடம் இல்லாமல் போய்விட்டது. இப்போ அவங்கவுங்க நினைக்கிறாங்க அங்கங்கே கூடி கூடி ஏதாவது ஹோட்டலில் கொண்டு நாலு பேர் பேசுவோம், இப்படியே போனால் போதும், நம்முடைய இதில் அந்த வாட்ஸ்அப் இதில் வந்து விட்டவர் எல்லாம் பரவலாக எடுத்துகிட்டு போகணும்னு யாரும் முயற்சி செய்வதே இல்லாத காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது உண்மை. ஆகவே விஐடி வேந்தத்தை தான் சொல்லி எல்லா இலக்கிய அமைப்புகளையும் ஊக்குவிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அவருடைய பி அவரிடத்துல நம்ம பேசுவோம், பேசி எப்படியாவது எல்லா அமைப்புகளையும் ஒரு குடையின் கீழ் எடுத்து வர வேண்டிய பொறுப்பு உண்டு. அதை செய்ய வேண்டிய பொறுப்பு ஐயாவிடத்தில் இருக்கிறது என்கின்ற செய்தியை சொல்லி.
அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலில் கவியரங்கம் பாடிய அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல் சிறப்பாக வரவேற்புரையாற்றிய பேராசிரியர் முனைவர் பிரபாகரன் ஐயா அவர்கள் என்னை நீண்ட நாள் தொடர்பில் இருக்கின்றவர். அதனால் அவருக்கு என் நன்றியை முதலில் உரித்தாகின்றேன். அதுபோல் சிறப்புரையாற்ற வந்திருக்கும் பேராசிரியர் முனைவர் தா அமிர்தலிங்கம் அவர்களையும் அவர் முருகல் பற்றி பேச இருக்கின்றார்கள். அடுத்த வாழ்த்துறை வழங்குகிற ஆ ஜெகதீசன் தலைவர் இலக்கிய வட்டம் அவர்களுக்கும், கவியரங்க நெறியாளர் பாண்டியன் அவர்களுக்கும், விழா ஒருங்கிணைப்பாளர் மனோ முத்துச்செல்வன் அவர்களுக்கும், வழக்கறிஞர் நன்றியுரையாற்ற இருக்கின்ற நந்தகுமார் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியின் தொடக்கமாக அனைவருக்கும் ஒரு வாழ்த்தை சொ கூறிக்கொள்கின்றேன். நான் வந்து மறைமலையடிகளாருடைய பெயரன், பேராசிரியர் மறை திருநாவுக்கரசருடைய மூன்றாம் மகன். நான் அடிப்படையில் ஒரு தொழில்நுட்பனர். முப்பத்தாறு ஆண்டு காலம் ஆவடியிலே இருக்கிற பாதுகாப்புத்துறை டிஃபென்ஸ் டிஆர்டிஓவில் முப்பத்தாறு ஆண்டுகள் பணியாற்றினேன். ஆனால் என்னை நான் தனித்தமிழ் இயக்க தந்தையினுடைய பேரன் என்று சரியாக உணராத கரணியத்தால் ஒரு இருபது ஆண்டுகள் கழித்து விட்டேன். அப்பொழுது ஔவை நடராசன் அவர்கள் ஜெர்மனத்திலே தமிழ் நிகழ்ச்சி நடக்கும் பொழுது ஒருவர் கூட்டி சென்று இவர் மறைமலையடிகள் பேரன் என்று என்னை அறிமுகப்படுத்தினார். அவர் உடனே எந்திரிச்சு நின்று வணக்கம் பண்ணிட்டு அவருடைய பேரனா, அவங்க அப்பா பேரனா, பேராசிரியமா, என் அப்பாவெல்லாம் நிறைய பேருக்கு தெரியும். உங்கள் கல்வி தகுதி என்னன்னாரு. எங்கே பணியாற்றுன்னு? நீங்கள் அடிகள் பேர் என்று சொன்னால் பற்றாது, உங்கள் கல்வி தகுதியை நீங்கள் உயர்த்தி கொள்ள வேண்டும் என்றார். அவர் கொடுத்த அந்த ஊக்கத்தின் கரணியமாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே முதுகலை முடித்து எம்ஃபில் ஆய்வு நிறைஞர் பட்டம், மறைமலையடிகளார் உடல் நலம் ஆகிய இரண்டு பட்டங்களை பெற்ற பின்பு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தனித்தமிழ் இயக்க தந்தை மறைமலையடிகளார் என்ற நூலை மா நன்னன் அவர்கள் மூலியமாக வெளியிட்டேன். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே அடிகளார் வந்து தனித்தமிழ் இயக்கத்தினா எல்லாருக்கும் தெரியும், அவருடைய பன்முகம் பற்றிய ஒரு சிறப்புரை சொல்லி உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனம் வந்து மறைமலையடிகளாரின் பன்முக பார்வை என்ற ஒரு நூலை வெளியிட்டார்கள். அதுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அடிகளாரின் அடிச்சுவட்டில், அதுக்கு அடுத்ததாக தனித்தமிழ் இயக்க வேரும் விழுதுகளும், அதாவது தனித்தமிழ் இயக்கம் அடிகளார் தோற்றுவித்து விட்டார். ஆனால் அந்த ஒரு இயக்கம் வெற்றி பெற வேண்டுமானால் அதை பின்தொடர்கின்ற அறிஞர்கள் வர வேண்டும். பதிமூணு அறிஞர்கள் எவ்வாறு இயக்கத்தை முன்னெடுத்தார்கள் என்ற ஒரு நூலை எழுதினேன். மலேசியாவில் அந்த நூல் வந்து நானூறு படிகள் சென்றதுங்க. தமிழ்நாட்டில் மிக குறைவு, மலேசியாவில் ஏழு எட்டு இடங்களை பண்ணும்போது சிறப்பான ஒரு வரவேற்பை பெற்றது. அடுத்ததாக க கடந்த ஆண்டு எனக்கு எல்லாமே வெளியிட்டது தமிழ்நாட்டில் விஐடி வேந்தர் விஸ்வநாதன். இந்த நூல் வர அடிகளுடைய வரலாறு ஆயிரம் பக்கம். அப்பா அவர்கிட்ட சொன்ன வரலாறு வெளியிடணும்னு ஆயிரம் பக்கம் இந்த காலத்தில் யாரும் படிக்க மாட்டாங்க, முக்கியமான செய்திகளை சுருக்கி வெளியிடணும்னார். அதான் தனித்தமிழ் தந்தையின் வரலாற்று சுவடுகள் தமிழ்நாட்டில் வெளியிடுறதுக்கு முன்பாக மலேசியாவில் எட்டு இடங்கள், சிங்கப்பூரில் உள்ள இடங்கள்லையும் மொத்தம் முந்நூற்றி இருபத்தஞ்சு படிகள் இங்கே விற்றது விற்றது. அடுத்ததாக இப்போ இந்த ஜூலை பதினாறு பதினஞ்சு அடிகள் பண்ண நம்ம விஐடி வேந்தர் வந்து அவருடைய நாட்குறிப்பு முழுமையும் ஆங்கிலம், ஒரு தனித்தமிழ் அறிஞருடைய நாட்குறிப்பு முழுமையும் ஆங்கிலம். அதை மொழியாக்கம் சொல்ற ரா வெங்கடாஜலபதி, இப்போ உங்களுக்கு தெரியும், அவர் வந்து சாகித்ய அகாடமி, அவர் தான் இது மொழியாக்கம் பண்ணி முன்னாடியே கொடுத்திருந்தார். இந்த நூல் தான் பதினாறாம் தேதி சென்னை கேளம்பாக்கம் விஐடி பெரிய வளாகத்தில் அவர் வெளியிட்டார். இந்த மூன்று நூல்களும் அண்மையில் வெளியிட்டது, வேண்டுமென்றால் வாங்கிக் கொள்ளலாம். இது ஒரு செய்தி.
ஆரா வெங்கடாச்சலபதி தான் எங்கள் செயலாளர் முன்னாடி.